அனைவருக்கும் வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபோதும் உணவாக்காதீர்கள். இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாக்குகின்ற அனைத்து குறைபாடுகளையும் நாம் உண்ணக்கூடிய அந்த உணவின் வழியாகவே முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அதனால தான் நம் முன்னோர்கள் உணவே மருந்து, மருந்தே உணவு என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் கற்றுக் கொடுத்திருந்தால் கூட நாம் நம்மளுடைய சாப்பிடக்கூடிய உணவை அதை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ள வேண்டுங்கிற நம் கலையை கற்றுக்கொள்ளாத காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவை நமக்கு நோய்களை, உடலில் குறைபாடுகளை உண்டாக்குகின்றது. அப்போ முதலில் ஒவ்வொருவரும் தான் சாப்பிடக்கூடிய உணவை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ள வேண்டுங்கிற கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உணவுகளை பொறுத்தளவுல நம்மளுடைய சீதோசன நிலையில் விளையக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பாரம்பரிய அரிசிகளையும் கொண்டு இவதனை எப்படி சாப்பிட்டால் நமது உடம்பில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும் என்பதை தெரிந்து கொண்டால் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளையும் உண்ணக்கூடிய உணவின் வழியாகவே முற்றிலுமாக குணப்படுத்த முடியுங்கிற இயற்கையினுடைய நியதின்படி ஆசீர்வாதத்தோடு, இயற்கையினுடைய ஆசீர்வாதத்தோடு தினமும் நாம் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த மருத்துவ சிந்தனையில தினமும் ஒரு சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சூரணத்தின் அடிப்படையில கீரை வகைகளை கொண்டு நாம் ஒரு சூரணம் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே கீரைகள் நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஊட்டத்தையும் நன்றாக ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான எளிதில் ஜீரணமாக கூடிய ஒரு உணவு முறைதான். பொது அன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு தினந்தோறும் ஒரு 100 கிராம் அளவுக்கு கீரை தேவை. ஆண்களுக்கு சராசரியாக 40 கிராம் அளவுக்கு ஆண்களுக்கு தேவை. பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு 60 கிராம் அளவுக்கு தேவை. 10 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சிறுவர் சிறுமியர் அனைவருக்குமே 60 கிராம் அளவுக்கு கீரைகள் தேவை. அப்போ கட்டாயமாக கீரை என்பது நம் அன்றாட சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு உணவு தான். இது ஏதோ வாரத்துக்கு ஒரு தடவை சமைத்தால் போதும், அல்லது ஒரு கட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே சமைத்து சாப்பிடுவது என்பது முழு பலனை தராது. அப்போ கிடைக்காத பட்சத்துல கீரைகள் கிடைக்கும் பொழுது நாம் சாப்பிடலாம். கிடைக்காத பட்சத்துல இந்த கீரைகள் நிறையா கிடைக்கும் பொழுது வாங்கி ஒரு சூரணத்தை நாம் சூரணம் செஞ்சு வீட்டில் ஒரு அத்தியாவசிய பொருளாக நாம் பாதுகாத்து வைத்தோம்னா நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த கீரைகளின் வழியாக கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆற்றலும் இந்த சூரணத்தின் வழியாக கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில தான் நாம் தினமும் ஒரு கீரை சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுல இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூரணத்திற்கு பெயர் என்னன்னா பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம். பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம். ஓகேங்களா? இந்த பொன்னாங்கண்ணியை பொறுத்தளவுல நம்ம உடம்புல காச நோய்கள் சார்ந்த குறைபாடுகளை போக்கும், இருமல் சார்ந்த குறைபாடுகளை போக்க ஆரம்பிக்கும், கண் சார்ந்த குறைபாடுகளை போக்கும், உடல் உஷ்ணத்தினால் அதிகப்படியான பித்தத்தினால் ஏற்படக்கூடிய மற்றும் உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே தீர்க்க முடியும். அதுக்கடுத்து வாதம் சார்ந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான மருந்தாகவும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை பயன்பாட்டில் இருக்கு. ஆனால் நாம் யாரும் பொன்னாங்கண்ணி கீரையை அதிகமாக எடுத்துக்கொள்வது கிடையாது. ஒருவர் தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துக்கொண்டு வந்தால் அவருடைய மேனி பளபளப்பு, தேஜஸ்ல ஒரு பளபளப்பையும் ஒரு அழகையும் உருவாக்கும் என்பதற்காக இது பொன் கூட்டல் ஆம் கூட்டல் கான் கூட்டல் நீ என்று பிரித்து சொல்வார்கள், பொன்னாங்கண்ணி என்று. அப்போ ஒருவர் தினந்தோறும் காலை வேளை உணவுல இந்த பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் அவர் வாழ்நாளில் கண் மருத்துவர்களை சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பகலில் கூட நட்சத்திரத்தை காண முடியும். அப்போ ஒருவர் பகலில் கூட நட்சத்திரத்தை காண முடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தால் கண் எவ்வளவு கூர்மையாக இருக்கும், கண்ணுடைய பார்வைத்திறன் எப்படி அதிகரித்திருக்கும். அதற்கு காரணம் அதற்கு தேவையான வைட்டமின் ஏ என்று சொல்லக்கூடிய அந்த வைட்டமின் மிக நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு கீரை இந்த பொன்னாங்கண்ணி கீரை தான். அப்ப இந்த ஒரு பொன்னாங்கண்ணி கீரையை வைத்து நாம் ஒரு சூரணம், கீரைகள் நிறையாக கிடைக்கும் பொழுது ஒரு சூரணம் செய்து வைத்துக் கொண்டால் இந்த பயன்பாடு நமக்கு எப்பேற்பட்ட நல்ல பலன்களை கொடுக்கும் அல்லவா? அப்ப நாம இந்த பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம் செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ளலாமா? அப்ப இந்த பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன? பொன்னாங்கண்ணி கீரை நிழலில் உலர வைத்தது 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பொன்னாங்கண்ணி கீரை நிழலில் உலர வைத்தது 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மிளகு 25 கிராம், சீரகம் 25 கிராம், மஞ்சள் 10 கிராம். அப்போ நாம் பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் 4 தான். ஒன்று, அந்த பொன்னாங்கண்ணி கீரையை நிழலில் உலர வைத்தது 1 கிலோ அளவிற்கும், மிளகு 25 கிராம் அளவிற்கும், சீரகம் 25 கிராம் அளவுக்கும், மஞ்சள் 10 கிராம் அளவுக்கும் எடுத்துக்கொண்டோம். இப்பொழுது நாம் சூரணம் செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளலாமா?
முதலில் தேவையான அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரைகளை வாங்கி அதில் இருக்கக்கூடிய பழுப்பு இலைகள் அனைத்தையுமே நீக்கி, ஓட்டை உடைசல் உள்ள இலைகளெல்லாம் நீக்கி நல்ல இலைகளை நாம் தேர்ந்தெடுத்து அதனை நிழலில் உலர வைக்க வேண்டும். எதுல உலர வைக்கணும்? நிழலில் உலர வைக்க வேண்டும். அப்போ அது நன்கு நிழலில் உலர்ந்த பிறகு அதை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, மிளகையும் சீரகத்தையும் நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப பொன்னாங்கண்ணி கீரை நிழலில் நன்கு உலர்ந்த பின்பு இந்த மிளகையும் சீரகத்தையும் அதனோடு சேர்ந்து நாம் ஒன்றாக கலக்கி மிஷின்ல கொடுத்தோ அல்லது மிக்சியில கொடுத்தோ உங்களுடைய தேவை அறிந்து அது மிக்சியா இயந்திரமா என்பதை தீர்மானித்து நீங்கள் அரைத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம் செய்யும் முறை. தெரிஞ்சுச்சா? அப்ப என்ன செஞ்சோம் செய்முறைக்கு? ஃபர்ஸ்ட் பொன்னாங்கண்ணி கீரைய நிழல்ல உலர வச்சு எடுத்து காய வச்சு எடுத்து வச்சாச்சு. மிளகையும் சீரகத்தையும் சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் கீரையோடு ஒன்னா சேர்ந்து அரைச்சு பொடி பண்ணி பத்திரப்படுத்தி வச்சாச்சு இல்லையா? இப்ப எப்படி சாப்பிடணும்? அப்ப தினந்தோறும் அப்ப பொன்னாங்கண்ணி கீரையை உணவில சேர்த்து கொள்ள இயலாதவர்கள் இது உணவாகவும் மருந்தாகவும் இது பயன்படக்கூடியதுதான். அப்ப மருந்தாக சாப்பிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினமும் காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு முன்பு ஒரு 5 கிராம் அளவுக்கு அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சுடுநீரில் கலந்து குடித்து கொண்டு வரலாம். அல்லது பார்த்தீங்கன்னா சாப்பாடுல பிசைஞ்சு சாப்பிடலாம். சாம்பார்ல இறக்கி வச்சதுக்கு அப்புறம் சாம்பார்ல போடலாம். அப்ப இந்த பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணத்தை உங்களால் எந்த வழியாகெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த வழியில் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்று கேட்டால், நம் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் அனைத்து நோய்களையும் தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான மருந்தாக அமைவது இந்த பொன்னாங்கண்ணி கீரை தான். அது மட்டும் கிடையாது, காச நோய்கள் சார்ந்த குறைபாடு உள்ளவர்களுக்கும், இருமல் சார்ந்த குறைபாடு உள்ளவர்களுக்கும், கண் சார்ந்த குறைபாடு உள்ளவர்களுக்கும், பித்த கோளாறுகள், பித்தத்தன்மை அதிகரிப்பதனால் உடல் உஷ்ணம் ஏற்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய குறைபாடு உள்ளவர்களுக்கும், வாதம் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கும், நரம்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கும் அற்புதமான ஆற்றல் நிறைந்த மருந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை தானே. அப்ப இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நாம் தேர்ந்தெடுத்து செஞ்சு அரைச்சு வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோ அல்லது வீட்டுக்காரரோ வெளியில தங்கி ஹோட்டல்ல சாப்பிட்டு வேலை செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த உணவினால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் ஏராளமாக இருக்கும் அல்லவா?
அப்ப நாம என்ன செய்யலாம்? நமது வீட்டுல இந்த சூரணத்தை செஞ்சு நம்மளுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய இடத்துலயோ ஹாஸ்டல்லையோ அல்லது வெளியூர்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சூரணத்தை கொடுத்து காலையிலையும் இரவு வேளையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி நீ குடிச்சிட்டு வாமா, உன்னுடைய கண் பார்வை தெளிவாகும் என்று சொல்லலாம் அல்லவா? இருமல் இருக்கிறதா, இந்த சூரணத்தை சாப்பிடு என்று சொல்லலாம் இல்லையா? வாதம் சார்ந்த குறைபாடா, இதை சாப்பிடு என்று சொல்லலாம் இல்லையா? அப்போ இதை பயன்படுத்தி நம்முடைய குடும்பத்தார் அனைவரையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு சூரணம் இந்த பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணம் தானே. அப்ப இந்த சூரணமும் நமது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான இன்றியமையாத ஒரு சூரணம் தானே. அப்ப கிடைக்கும் பொழுது இப்ப மழை காலம் நெருங்கி விட்டது. அப்ப மழை காலத்துல நிச்சயமாக நல்ல நீர்ப்பரப்பு நீர்பிடிப்பு பகுதிகள் எங்க வீட்டிலேயே வளரக்கூடியதா. அப்போ உங்களால் எப்படியெல்லாம் கிடைக்குமோ சேகரித்து இந்த சூரணத்தை பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்தார் அனைவருடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அருகில் உள்ளவர்களுக்கும் இதனை கொடுத்து இதனுடைய அற்புத பலனை அவர்களுக்கும் தெரிவித்து இந்த சூரணம் எப்படி செய்வது என்பதை அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தால் அவர்கள் வாழ்த்த வாழ்த்த நாம் வாழ்வோம் அல்லவா? அப்போ மறந்துடாம என்ன செய்யணும்? பொன்னாங்கண்ணி கீரை மிளகு சூரணத்தை செய்து வைத்துக் கொண்டு குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தை காப்பதற்கு அனைவரும் முழு ஒத்துழைப்போடு இந்த சூரணத்தை செஞ்சுக்கலாமா? ஓகே, மீண்டும் நாளைக்கு இன்னொரு சூரணம் சந்தேகம் செய்யும் முறையை பார்க்கலாமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை பாலா. வாழ்க வளமுடன்.